ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello welcome to J M K vlog. J M K vlogல எனக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்க காட்டுக்கு வேட்டையாட போக போறோம். என்ன செய்யணும், பா பாலப்பழம் மரத்து இங்க பேர் புள்ள நடு ரோட்ல குந்தி இருக்குது. நாங்க இன்னைக்கு என்ன செய்வோம், பாலப்பழம் ஆய போக போறோம். இப்ப எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணி இருக்கு பாலப்பழம் காய்க்க. அதனால பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறோம். ஆசைக்கு வந்துட்டோம். வாங்க போய் பாப்போம் என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்க உள்ள. ஓய் ஓய்,
யாருக்காயிருங்க இந்த மரத்துல நிக்கிறவரை பார்த்து கமெண்ட் சொல்ல விரும்புறாங்க, கமெண்ட் சொல்லலாமே.
கட்டாயம் ஓடுங்களா?
இங்க வா, நீ கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்றது வேற, கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்கலண்டா என்ன கதை?
ஸ்ரீ பதனன்
ஸ்ரீவதன் நினைக்கிறா. கமெண்ட் நீங்க சொல்லுங்க.
ஸ்ரீவானன்
மாமா நான் என்ன போவோம் மாமா. ஓ வாரம்.
இங்க பாருங்க மதுக்காவ.
நோ அம்மாச்சி, நோ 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 நோ. பிள்ளை சாப்பிடக்கூடாது, பிள்ளை சாப்பிடக்கூடாது. பத்தா
அந்த கோயில்ல ஷாப்பிங் சரி போய் அந்த பழக்கம் போகல. ஸ்ரீ பதனன்
இந்த மாதிரி எப்படி
போட்டோ ஷூட்.
இந்த
இங்க பாருங்க வேண்டாம் மூஞ்சி. அவன் புள்ளைய வச்சுக்க அப்படியா கொப்பை இந்த கையில தந்துட்டு அவன் பிடிக்க பிடிக்க சாப்பிடுறான்.
ம்
காய் காய்க்கும் சோப்பா இருக்காத பழம், செம்மஞ்சள் இருக்காத முக்கா பழம்.
பாரன்
இங்க பாருங்க இறங்குற வடிவ குச்சங்கே தோத்து போயிரு மரம்.
வாரம் வீரப்பழம். இது எங்க அம்மாக்கும்
அது
தண்ணி கொண்டீங்களா? இல்லை சரி.
நிறைய நாள் கழிச்சா இது காதுல பூ வைக்கிறதுல எங்க பூ வச்சிருக்கிற? என்ன பண்ண
சப்ஸ்கிரைப்
வாய் வீடு இல்ல.
சொல்லுங்க. நில்லு நில்லு.
நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா?
எங்க சேனலுக்கு அப்படி சேர்த்து சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க அப்படியே ஜேஎம்கே விளக்குக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அங்க பாருங்க ஜேஎம்கே இந்த ரெண்டு பொறுக்கிறான்.
சர்ப்ரைஸ் பண்றோம்.
நிலுவனான பொண்ணான குரலால நிலுவனா சொன்னவர் என்ன நிலுவனா?
என்ன சர்ப்ரைஸ் பண்றோம்?
எங்களோட யூடியூப் சேனலுக்கு.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் வேண்டாம்.
சொப்பின் பேக் இல்ல.
கள்ளி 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 இந்த கள்ள வாரான் கள்ள வாரான் கள்ள வாரான். மதன பொக்கெட்டை பிடிச்சுன்னா எடுக்கலாம்.
ஆ இங்க வாங்கல. அது சாமாக்கி கிரி
ஐயோ அம்மா அம்மா
புல்லா புல்லா சீரோ கொப்பு மறைஞ்சு
இருபது ரூபாய்க்கு வாங்க லாபம் தான் சொன்னேன். எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
அப்படி இப்ப தெரியுது அந்த கஷ்டம் என்னண்டு
அஞ்சூறு ரூபா கொடுத்தாலும்
அது ரோட்ல சண்டை பையன் எப்படி இருக்கு உங்க
இதெல்லாம் படிக்கிறீங்களோ? காசு ரூபா போயிருங்க.
இப்ப கரைக்கிற முழங்காது மைக் இல்லாட்டி
விளங்கும். நான் சத்தமா கேட்கிறேன்.
தர்சன் நாங்களா போயிட்டான்.
இன்னைக்கு இருக்காது பாக்க.
இங்க டூ சாப்பிட அடுத்த டூ பிள்ளை பிறகு
எப்படிங்க வேற இவன் கொஞ்சம்
அப்ப நிலவு கொடுங்க, நிலவு
இருந்தா சாப்பிடு.
இந்தா நீலு என்னங்க
நிலவு தான் ரெட்ட பிள்ளை இருக்கும்.
என்னது
இது சாப்பிட்டா டூ பிள்ளை பிறகு
ஜனனி அக்கா நோட் the பாயிண்ட்.
உறங்குதா?
இங்க பாருங்க, அவர் பாசமா கொண்டு யாருக்கு கொடுக்குறாரு.
தின்றா
பரவாயில்ல சாப்பிடுங்க. அடுத்த வதனாக்கா ட்வின்ஸ் பிள்ளையே
இரு என்ன செய்றீங்க நீங்க?
வச்சுட்டாரு. பச்சை கயலும்
இல்ல அது கரும்பச்சதான் பணம்.
காணும்.
பாருங்க, இதுக்கு பேர் தான் பாலை இல்ல.
என்ன இது வா நீ இருக்கா இங்க தாரை கொண்டு பத்தி அது பாலப்பழம் பிடிங்கி வச்சு தின்னுது.
இதுல வச்சிருக்காங்க
கிட்ட பாலப்பழம் தின்றான்.
ஓய் என்ன உடும்பா? ம் இந்த உடாச்சி கை கை சுத்துறதோ சுத்தம் வருமல்லோ. ஓ உடாச்சி ம் ஞாபகம் இருக்கு எனக்கு. நீ வீடியோ எடுக்கிற
சுத்து சுத்து என்ன மாதிரி தானே.
இல்ல? இந்த உடாச்சி இந்த பாலை கொட்டையா இருக்க கை சுத்துவாங்களா கைக்குள்ள? ஓ உண்மையா கை ஏறா எனக்கு கொஞ்சம் மரத்துல அடி போடுது. சும்மா போற சுத்தி வாங்க.
கைதான ஒரு இங்க இருக்குது பாத்தியா?
பாட்டு
அது குத்து படம் தானே, குத்து படம் சத்தம் தானே.
நான் இதுக்காக தான் கேமராமேன் வேலைக்கு வரேன். நான் தெரிய மாட்டேன்ல. என்னத்துக்கு நீ நில்லு, நான் வீடியோ எடுக்கிறேன். ஓ இனிக்குது.
அதான் மரத்தை இப்படி ஓட்டிட்டாங்களே.
இல்லை எப்படிங்க வாங்க
ஆமா, மரம்
ஆ திம்பு இங்க பாரு, மரம் மரம்
ஏபுரத்துல இருக்கு. ஏபுரத்துல இருக்கு மேல வீரப்பழம் இதெல்லாம்.
இங்க வாங்களேன், காட்டுக்குள்ள வந்தெல்லாம் பாட்டு கேக்குறாரு.
இல்ல இல்ல, அதுதான்.
இந்த கொடுமைய நான் எங்க போய் நான் சொல்லி அழுகிறது?
என்ன அசிங்கப்படுத்துறாங்க மாறு தனியா கூட்டிட்டு
அங்க கேட்டு இங்க கேட்டு கடைசி இந்த காட்டுக்குள்ள வந்து இங்க இங்க பாருங்க பாசத்தை.
அவங்க வேலை செய்யறாங்கடா. அப்ப நான் பாட்டுக்கு கொண்டாந்துட்டாம இல்ல நீ கொண்டு வந்து வந்து வலையை போட்டுக்கிட்டு
இங்க என்ன நில்லுவன இது அம்மனை கேக்குறேன். இங்க டின்னுக்குள்ள எவ்வளவு பாலப்பழம் உண்டு, எவ்வளவு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கு.
அதுக்கு நம்ம கடையில வாங்கிட்டு வந்திருக்கணும்.
என்னது?
கடையில வாங்கிட்டு வந்திருக்கலாம் போல.
வெறுங்கடா.
உனக்கு வச்ச பொண்ணு நீ மாத்த மாட்டேதாடா.
இல்ல ஒண்ணுமே இல்ல கொண்டு வந்து வச்சுக்காங்க. கிருவ பாரு வீரஜானோட கம்மியில காட்டுக்கிறோம்.
அங்க பாரு கிருவ.
வீர வீர வணக்கம் லெப்டினன்ட் கேர்னல் தமிழ்ச்செல்வன்.
எந்த தூக்கி கொண்டு வந்து வளைவு
பெட்டியில் வந்த வட்டி போடுவோம்.
நானும்
அவன் புடுங்கி புடுங்கி பேக்ல போடுறான்.
நாங்க சாப்பிடுறோம்.
எனக்கு கூட
இங்க பாரு.
தாப்பம் தாப்பம் கையில வச்சு போட்டு எடுத்தா நல்லா இருக்கு.
நான் காட்டினேன்.
தாப்பம் அப்படின்னு சொல்லுவேன். நம்பி தந்து அது உண்ட தப்பு. உம்
இல்ல புத்துங்க அப்படியே வேற முடிச்சுக்கோ நீ.
இல்லைங்க, நானும்
எல்லாம்
இன்னும் எடுக்கல.
போறோம் இதுவும் போனா போகுது.
என்னது பார்த்தா? ஹலோ, ஹாய் பவன், ஹாய் பவன், வணக்கம், குட் நைட். ආ මොකද
மது மது மது
මම ඉන්නේ මම ගෙවල් කොයිද මම ඉන්නේ ගෙවල් ඉන්නේ කොයිද ඒත් එතන.
இங்க பாருங்க.
என்ன பழம் இருக்கு இந்த ஒரு கொத்துல?
ஓ மணி ஒன்று பொறுக்கு இந்த
நான் அங்க போவோம். அவன் தனியா நிக்கிறான். அவன் எங்க நாங்கள் தனியா போய்க்கலாம்.
வந்துட்டு
ඔව් නම්බ දාලා තියෙනවා බඩු නෑ. බඩු අවශ්‍ය පැත්තේ. බඩු අවශ්‍ය පැත්තේ කතා කරන්නද?
அட புடுங்கடா, விட்டு புடுங்கடா. ஆண்டவரே, நான் புடுங்க கிடையாது.
හොට්ලෙන් කෝල් කරනවා.
இந்த வதன வந்து இப்பதான் தெரியுது. இங்க வேற
නම්බර් දෙන්නද?
ஆ?
முதுரை வட்டி வட்டி போடுறான்டா.
මමද?
இல்ல நான் இதுக்குள்ள போறோம், இதுக்கு எடுங்கள நான் போடுறோம்.
இங்க வேறடா பாசக்கார பொடியண்டி.
නායක.
இந்த பொடியை நல்லா பொடியை அவசரப்பட்டு காய்ச்சிட்டேன்டி.
අනුර අනුර කිසාන් නායක.
அங்க உனக்கு ஹைக்ல இருக்கு.
දන්නවානේ?
எங்க சின்ன காணுது.
இந்தா இருக்கு.
මාවද? මාව බලන්න මොනව කරන්නේ?
இவ்வளவு என்ன பேர் உங்களுக்கு சொன்னீங்க முழு பேர்?
ශ්‍රීවදනන්.
ஆ, ஸ்ரீவதனன் பட்டிகளோ வச்சு அந்த பேர் இவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு பழப்பழம் பிடிங்கி இருக்கிறாரு.
அது பைத்தியம், அவனே பைத்தியம்.
மூடி இருக்காது.
වර
நெல்லு தூக்குவாக்கா.
அவருக்கு ஒரு எல்லாமே கொடுங்களேன்.
அண்ணா
அவன் அவன் கத்தியை கொடுத்தா
பஸ் இந்த வாங்க பஸ்.
யாரடா போய் அஞ்சடா போ சேர்த்துருக்கிறான்.
ஏன்
ஒரு கொப்பு புள்ள இருக்கு.
அவன் போட்டுட்டான் முசுருடா பாக்கல. ஏய்
முசுறு
அதுக்கா பூரா முசுறு அடிக்கணும் தெரியாம போறான்.
பழம் இருக்கு, தந்தா வெட்டி போடுவேன்.
எனக்கு அடிச்சு கொண்டு ஏ நில்லு, இதுல ஃபுல்லா முசுருடா பைத்தியாரா.
ඉරක්
என்ன கடிச்சு போடு நானும் முசுரு.
இல்ல இது உனக்கு நான் வெயிட் கூட இல்ல, இதை அப்படியே வெட்டினாடா நிறைய பழம் இருக்கு.
ஏய் விழுந்துட்டு ஹாஸ்பிடல்
ஆமா ஏ நான் வாழணும் கொஞ்சம் காலத்துக்கு.
ஓ, எல்லாரும் செருப்பு ஆர்டர் பண்ணணும். அது வரைக்கும் வர அவனை விட்டு வைங்க.
இந்த முன்னுக்கு கெட்ட அவுட அதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இந்த காட்டு கெட்டு போவேன். இல்ல இல்ல கீழே கீழே காட்டுக்கு
என்ன சொல்றது ஈஸி, மத்த நிக்கிறது அவன்.
ஆ ஏறி வேணும் இந்த சேட் விடா.
நீ அவன் சின்ன பக்கத்துல இருக்க தென்னம்பிள்ளையே ஏற மாட்டான்.
நீ போடுறதுல வரவே இல்லை பக்கத்துல.
என்னங்க சொன்ன?
முசுரடி அவன் தான் அங்க நிக்கிறான்.
ஆனாலும் இருப்பாரு.
செத்துது மனே.
ஆ
இல்ல இல்ல, கடி சாகாதுன்னு கடிக்கும்.
டேய் அது சாகாதுடா, அவன் ரத்தத்துக்கு சாகாதுடா அது.
உசுறு பழம் தான் டேஸ்டா இருக்கும்.
நிலுன்னு ஒரு மார்க்கமா பாக்குறீங்க.
உண்டையெல்லாம் புட்டு போட்டு வைக்கானே.
ஓ, அங்க பாருங்க
வேற தின்னுக்கு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் காட்டுறதுக்கு கொஞ்சம்
அதுதான்
அடுத்த கட்டு வருது.
இந்த காசன் கொஞ்சம் நல்லா தூக்கி வச்சுக்கணும். நானும் அது புரியுங்க. நீ வந்து போனதான பாக்குறேன். பிடிச்சிருவாங்க.
ஆ,
நீ நான் புடுங்க. நீ
இதுல புடுங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதை இருக்கு.
ஆண்டவர் ஏசப்பா. முதல்ல எங்களுக்கு ஒரு மாமா இருந்த மதன் உப்பையும் இருக்குதான், உப்பவும் இருக்குதான்.
இங்க வே
இல்லன்னு இல்ல, நான் இப்ப நாங்க போறேன் இதை பெருசா மதன் வட்டி தேடுற கொண்ட சின்ன வயசுல போட்டு போட்டு நாங்க இப்படிதான் இருந்து புடுங்குறது.
சொன்னாங்க நாங்க சின்ன பிள்ளைய. சரி, அவங்க வளர்ந்துட்டா திரும்பவும் வரணும்னு தான் கேட்கணும். இந்தாங்க நில்லோண்ணா. இல்ல அண்ணான்னு தான் எனக்கு வருது.
அண்ணா
உங்களுக்கு எப்படி தோணுது அப்படி சொல்லுங்க.
பழைய வீடியோக்காக இந்த டின்னுக்குள்ள கொஞ்சம் பழம் வைங்கடா.
ம் அப்படி இல்ல, இப்படி போட்டு மேல பழத்தை போடணும், அப்புறம் கணக்கமா இருக்கும்.
கிடக்கு கிடக்கு விழுந்தது வந்தது நான்
அதான் கத்தி தான் வேண்டாம்.
அப்ப நாங்க இந்த தலைமுடி ஓட்டி கொண்டு இருந்து
பாத்துக்கலாம்.
கத்தி இறங்கும் வேண்டாம். இங்க பழம் கிடக்குறா.
இந்த கையால உடைய
ஆட அதுமா பெரிய போகக்கூடாது.
நோ நோ நோ.
அப்படி மேல ஏறி உட்கார்.
அப்ப மேல போயிடாத. நான் இந்த வெயிட்டுக்கு போனா மரணம் கிலோ வரும்.
ஐயோ வேணாம் வேணாம்.
I am seventy five kilo.
எந்த இயேசுவே
ஓயா காய்ச்சல் பண்றேன்.
மாமா நில்லு நாண்ட. அங்க என்ன மாச்சி நடக்குது? அம்மா அங்க,
இந்த போன் படுக்கலாம் போயிட்டா இருக்காம மெல்லிசா இருக்கு போன் தான்.
அம்மா அம்மா அங்க, அம்மாச்சி அம்மா அங்க. ஐ இங்க இருங்க. காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. மாமான போன்ல யாருக்கு நெஞ்சு? ஐ காட்டுங்க, ஆறுன்னு காட்டுங்க. ஐ இங்க மாமாட போன்ல இங்க இங்க பாருங்க, காட்டிட்டு இங்க மாமாட போன்ல லியா இருக்கு. அதான் ஐ. சரி சரி, இந்தாங்க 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 இந்தாங்க. ஐ பாத்தீங்களா, மாமாட போன்ல லியா இருக்கு.
ஒரே குடும்பத்துக்கு அது இங்கே நான் அங்கால என்ன அப்படி
பேப்பங்க
அவசரப்பட்ட மரத்துல என்ன இறங்கலாம் வரீங்களா?
சீச்சி காட்டுங்கம்மா. அம்மா சீச்சி காட்டுங்க. அம்மா சீ சீச்சி காட்டுங்க. அம்மா சீச்சி காட்டு.
இறங்கடா.
அம்மா அம்மா அங்க அம்மா. ஹலோ லியா என்ன செய்யறா? லியா என்ன செய்யறா? லியா அம்மா என்ன செய்யறா? அம்மா லியா என்ன செய்யறா? அம்மா சீச்சி காட்டுங்க, சீச்சி காட்டுங்க. அவ்வா கொடுங்க, அவ்வா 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 ஊவா. அம்மா தீத்தி கூப்பிடுங்க, தீத்தி. அம்மா தீத்தி கூப்பிடுங்க. அம்மா.
மை எங்க மாமா? My எங்க? இந்த இருக்கா லியாமா கொஞ்சம் இருக்கு. அம்மா மாமா அங்க மாமா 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 கூப்பிடுமா. அம்மா மாமா கூப்பிடு. அம்மா மாமா கூப்பிடு.
மாமா
கூப்பிடு கூப்பிடு மாமா கூப்பிடு.
மாமா
ஆ, மாமா கூப்பிடு மாமா கூப்பிடு.
மாமா
ஆ, மாமா கூப்பிடு மாமா மாமா கூப்பிடு.
மாமா
ஆ, மாமா கூப்பிடு. மாமா கூப்பிடு. மாமா கூப்பிடு. மாமா போ. அம்மா கூப்பிடு அம்மா கூப்பிடு.
அம்மா
கூப்பிடு.
அப்பா மாமா மாமா மாமா
கூப்பிடுமா. அம்மா கூப்பிடு. அம்மா கூப்பிடு. அப்பா கூப்பிடு. அப்பா
அப்பா
அம்மா
அம்மா
கூப்பிடுங்க.
அப்பா
அத பரதேசி பயலே. பாருங்க டீமுண்ட வேகத்தையும் ஓட்டத்தையும். இஞ்ச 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 நில்லுவண்ணாக்காவது ஆள் இருக்கு. வதரனா இந்த டிக்- இந்த யூடியூப் சேனல் வீடியோல உங்களுக்கு ஒன்றும் இல்ல. ஆளை மட்டும் நெஞ்சிட்டு பொறுக்குங்க. இங்க பாக்குற பிள்ளைகளோட யோசிச்சு கொள்ளுங்க. அப்பாச்சி என்னம்மா?
மாமா
ஓய் ஓய்
அம்மா
என்னம்மா?
மாமா
அக்கா இங்க வந்து நிக்கிற பாத்தீங்களா?
ஒரு இந்தியா பக்கம் ஆஞ்சாடா அந்த பக்கம்.
என்ன பழம் மங்கள் பழம் எவ்வளவு பழம் இருக்கு.
அம்மா அம்மா பொக்கான் பொக்கான் பொக்கான்
அப்புறம் கத்தியாடி மட்டும்.
நான் இப்படி மாட்டேன் வாங்கடா.
பொக்கான்
நாங்க நேற்று வந்துருப்பி வந்திருக்கு. நான் ஒரு சின்னதா இருக்கும்போதே இருந்தேன், இப்ப சின்னதா இருக்கேன். அடே இனிப்புல ஏய் இதை விட அது இனிப்பா இருக்குடா. அந்த மரத்துல கத்தியதா அவங்க விட கத்திய விட என்ன செய்றாங்க?
அம்மா பொக்கானுங்க. அம்மா பொக்கான். அம்மா பொக்கானுங்க.
அதுதான்
பொக்கான் பொக்கான் பொக்கானுங்க.
இது வாழை இதை இதை விட்டாங்க, தூக்கி விட்டாங்க போல.
பொக்கான் புள்ளைய பிடிக்க வர்றானா? பொக்கான் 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 பொக்கான். எனக்கு தெரிஞ்ச அண்ணா பொறிக்க பொறிக்க அண்ணாட வாய்க்குலாண்டி போய் போடுறான். அண்ணா தான் நில்லு அண்ணா தான்.
நான் பொக்கெட்டுல போடுறேன்.
அண்ணா பொக்கான கூப்பிடு. பொக்கான லியாமா எழும்புது.
இன்னும் திரும்பி வேண்டாம்.
போடுற மாதிரி ரெண்டு போடுற மாதிரி நடிச்சவன பழன இந்த தம்பி ரெண்டு போட்டவன்.
அம்மா கடவுளே, நான் பதினஞ்சு பழத்துல பன்னெண்டு போட்டேன், மூணு சாப்பிட்டேன்.
அதே நம்பி போட்டதுல வந்து கூடாது.
அந்த டீம்ல ஏதோ பிரச்சனை.
அஞ்சு பழத்துக்கு ஆண்டு இது இந்த
அது அநியாயமா?
அட பாவி, எங்க வெட்டுறாரு? நாங்க இருக்கிறதுக்கு மேல என்ன பண்றது?
ஏய் ஏய் புள்ள இருக்குடா.
தமிழ் தமிழ் வச்சாங்க.
சின்ன வெட்டலாம். ம் சின்ன கடை.
நான் இங்கே இருக்கேன்டா.
ஐயோ
பிடிச்ச ஜஸ்ட் மிஸ்டேக்.
அடே நடவுங்கடா, சும்மா ஒரு நாலு பழ வாழைப்பழத்துக்காண்டி ஒரு மரத்தை கொலை செய்றீங்கடா நீங்க. நில்வண்ணா நில்வண்ணா எங்கால இருக்கு.
நான் எரியல.
ஜானி நிலு நிலு வயதுக்கா போட்டு கொண்டு வருது, அங்க வாங்குங்க.
உங்களுக்கு என்னைக்கு வாங்கிட்டு போகணும். இந்த வாங்கி வாங்கிட்டுல இருந்து தான் கொண்டு வரேன்.
நில்வண்ணா
இவ்வளவு என்ன தெரியுமா, ரெண்டு பேரும் வாங்கி போட்டது.
ஆ ஆ நல்லா இருக்கு.
இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
உண்மை அந்த வதனாவும் மது மாஞ்சதான் அந்த டின்னுக்குள்ள இருக்கு.
கூட போல அந்த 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 ஒரு கொப்பையே இருக்கு.
என்ன நீ பொக்கெட்ல உங்களுக்கு ஆஞ்சி வச்சிருக்கேன் கொண்டு வரதுக்கா?
இங்க நம்பவே நம்பாதீங்க, அது வேக்
இல்லையே
குட்டிங்க ஃபுல்லா வேக்கால போறது.
வேக்கா இருக்கு.
இது சூற இது
தம்பி அந்த கத்தியை போடுங்க மேடம்.
யாரும் பியப்படுத்தணும் சாப்பிடுறேன்.
கத்தியை போடுங்க.
ஏ
அநியாயம். நாளை விட்டு நாளை கிடக்குற அந்த ஒரு கொப்பு என்ன காணும்டா, ரெண்டு ஒரு பத்து காணும்.
நான் எப்படி
டேய் அந்த அந்த அங்கால போன கொப்பு நீங்க இத இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு கிடக்கு, அது இதுக்கு டிஸ்க்கு கிடக்கு.
நீங்க போங்க, நீங்க இருங்க. இது
நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
தர்மேத்து அதுக்கு மேல இப்ப இந்த டிஸ்ல கிடக்கிற பழத்தை விட கூட பழம் அந்த அந்த கொப்புல கிடக்கு.
இதால உண்டா அதை கொண்டு போங்க. நம்ம எடுத்து வந்து பணத்துக்கு.
இந்த பதினஞ்சு பழம் போட்டு என்ன தந்தீங்க சரி.
இதுக்கெல்லாம் வாலி.
அது பேர் வயல கேட்டா பசல கேட்டாரு.
ஆ
சரி விடுங்க.
என்ன பட்டு இந்தா
நீங்க
இந்த
நான் தான்
இந்த அந்த
கவிதா இது தண்ணி ஊத்தடா, கொஞ்சமா ஊத்துத. நிறைய வருது.
மாய்
பொக்கான் அங்க லியா இங்க குழப்படி செய்யுது. லியா குழப்படி செய்யுது பொக்கான். சொல்லவா பாதில் சொல்.
தானே ஒன்று.
ஆனா இல்லாட்டி
என்ன நில்லுவண்ணா?
வாழைப்பழம்.
கடைசியா வெட்டின கொப்பையா இருக்க மாதிரி இருக்கணும்.
Hi friends.
அவங்க ஒரு வாரம் தூக்கல, நீ தான் தூக்கிருக்க.
இந்த பழம் ஸ்ட்ராபெரி இது என்ன?
எக்ஸ்ட்ரா அப்பளம் கொடுத்தாங்க.
எக்ஸோரா பழம் இருக்குது.
எனக்கு ஒன்று தாங்க.
எல்லா பழம் இருக்க போல.
ஏய், சாப்பிடுறா.
ஓ நல்ல நல்லா இருக்கும்.
ஓ அழகு
இந்த அட ஏன தள்ளி விடுற.
எனக்கு தாங்கடா, புள்ளைய வச்சிருக்கேன் தாங்கடா எனக்கும்.
இந்தாங்க. இந்தாரி மூணு.
ஐயோ
ம் ம்
ம் நோ அம்மா சாப்பிடுவா அக்கா
எக்ஸோர் அப்பளம்
ம்
எத்தனை பேர் இந்த எக்ஸோர் அப்பளம் சாப்பிட்டுருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இதுல பழத்தை பாருங்க, லேசா ஈச்சம்பழம் இருக்கும், ஈச்சம்பழம் அதான்
ம் நான் ஐட்டம் சாப்பிடல, எனக்கு பிடிக்காது.
என்ன வரும் பாராட்டி. இப்போ நாலு அடிவில் நிலத்தை நடக்க விட்டுருவாங்க, நிறைய நடக்க விட்டுருவாங்க இல்லையா?
எங்க நில்லுவனா போறோம்?
நாங்க இப்ப போறது கதிர்காமம் நடந்து போறோம்.
ஏங்க அது கிராமத்துக்கு பாடம் பண்ண முடியும்?
இல்லடா பாலப்பழம்
ரோட்டை புரிஞ்ச தமிழ் கொடுக்குறேன்.
கையில நம்ம
இந்த கேஜில போடுவாங்க. இவனுக்கு அடிச்சதுக்கு நான் முடி எடுத்து வச்சுக்கேன். சரிதான், வாங்க கேட்டா கூட அடிச்ச
ஐயோ, அப்ப இங்க கூட்டு வந்தாங்க அது உங்களுக்கு.
அங்க நான் வாரம் நிக்கிறாப்பா.
எங்க போறோம்?
எங்கடா பார்த்த நீங்க?
அதுக்கு பாலப்பழம் பிடிங்க அந்த டின்னுக்குள்ள போட்டு கொண்டு சாப்பிட்டு கொண்டு வந்த நாங்க இப்ப திரும்பிட்டோம்னா சம்பாதைய.
ஆ திரும்ப தானே.
இந்த சரி, பரவாயில்ல, சரி, பரவாயில்ல.
வணக்கம் ஃப்ரெண்ட், நாங்க பக்கத்து வீட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்.
இல்ல சார், இந்த பயணத்தை பத்தி நீ என்ன சொல்ல விரும்புற?
வாழ்க்கையிலே நீ பால் பண்ணக்கூடாது. இப்போ வைக்கிறாங்க. நாளைக்கு கேம்பஸ் கார்டு போயிட்டு நான் பால் வாங்கி
இல்லையா?
போறதுல ஏதாவது வாங்கிட்டு போகணும்.
எங்க வந்த நீ?
பால்
இங்க பாருங்க மதுக்கா.
வருவேன் வருவேன் வருவேன்.
அவ்வளோ சாப்பிடும்
அங்க சாப்பிடுறதுக்கு இல்ல.
இல்லைண்ணா.
காட்டு பாப்போம், காட்டு பாப்போம்.
அவ்வளவு தர மாட்டேன்.
நான் முடிச்சு முடிச்சு கொடுத்துறேன். மற்ற பிள்ளை கொடுத்து
அப்படியே ஒன்றுதான் எல்லாம்
எல்லாம் ஒரே உரிமைதான்.
அடிக்குது சிம்புக்கு.
வாங்க, நஷ்டப்படுவேன்.
ம் பாவம். ம்
நம்ம புள்ளி எப்படி வந்து பண்ணிக்கிட்டு
இல்ல நமக்கு மூணு கடவுள் சாப்பிடறதுக்கு சாப்பாடு தாராரே, அதுகளுக்கு அது கூட இல்லாத கஷ்டம்.
ஐயா நான் போய் நானும்
நீ சுவால உண்டு.
ஆ இல்ல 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 அது ஓடி வருது.
பாவங்கள். இல்ல நமக்கு கடவுள் மூணு நேரம் சாப்பிடறதுக்கு சாப்பாடு தாராரே, அதுவே பெரிய விஷயம்.
நான் வீட்டுல அங்கே நான் வீட்டுல நான் காட்டுக்குள்ள
கடவுள் மரத்தான் விட்டு கொடுக்கணும்.
இந்த இந்த மாதிரி ரெண்டு மாசத்துல இது ஒரு பாட்டுக்காக நானும் கொத்தலி ஓடிட்டு இருப்பேன். வாங்க எல்லாரும் எனக்கு உதவி செய்ய.
இன்னும் ஒன்றும் உதவியா
உதவியோ
என்ன எனக்கு காசு தர வந்து காடடிச்சு வேலை எனக்கு தந்துட்டு போய் எனக்கு வந்து
எனக்கு உதவியா தான்.
ஐயா
பசிப்பு மருமத்துல நான்
காசு வேணா ஒரு காடடிச்சு வீடு இது கொண்டு தான் செய்யும்.
நீ காய்ச்சி
என்னது
மெதுவா சாப்பிடுங்க, தொண்டைக்குள்ள போயிடும் போது இன்னும் கருத்துட்டு இல்லை. சி இவ்வளோ வெள்ளையா வரணும்.
என்ன முகத்து
நான் கருத்துட்டேன், கருத்துட்டேன்.
இந்த பழத்தை பத்தி என்ன நினைக்கிறதா சார்?
வாழ்க்கை ஒரு ஒரு கேன் தண்ணி கொண்டு வந்தாங்க, தண்ணியை மட்டும் தான் குடிச்சது மிச்சம். மணிக்கா கொஞ்ச நேரம் பழப்பழம் சாப்பிட்டு
கொண்டு போறதுக்கு அவ்வளவு பழப்பழம் இல்லை, சாப்பிட்டு போற அளவுக்கு பழப்பழம்
இருந்தது.
இருந்தது.
ஓய் அங்க போக கூடாது, அங்க போக கூடாது.
கிரு கிரு கிரு
நடு ரோட்டுக்கு வருவோம்னு தெரியுமா? இவ்வளவு சீக்கிரம்
இவ்வளவு சீக்கிரமா வருவேன்னு நான் எதிர்பார்க்கலையே.
ஆட்டோ ஆட்டோ
என்ன நடந்தது கிரு? செருப்போட பண்ண மறந்துடாத. அதை நான் பிள்ளை ஞாபகம் வச்சுக்கிறேன்.
இந்த ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ
நோவுது
எங்க அனுப்புற? அம்மா
அந்த காலம் வாங்க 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 இந்த காலம்.
மெயின் ரோட்டுக்கு போக கூடாது.
லியா ரோட்டுக்கு போறதுக்கு.
ஓ பொம்பளை பிள்ளை அவன் டீ ஷர்ட்
லியா அம்மா
அது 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 அது
ஆறு வருது, நாங்க வலிக்கிடுவோம்.
சரி சரி. இதுதான் சொன்ன இதுதான் சொன்ன.
பாத்தீங்கன்னா நாங்களும் விளக்கிட்டோம். என்ன தசா சேர்ந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமா?
ம் முடிச்சுக்கொள்வோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்காது, ஆனால் இது சும்மா சின்ன ஃபன்னாக போயிட்டு அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துறாங்க.
மறக்காம எங்கட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீட்டில் சந்திக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
மறக்காம எங்க சேனலை.